கள்ளக்குறிச்சியில் அக்டோபர் இரண்டாம் தேதி நடைபெறும் விடுதலை சிறுத்தை கட்சி மது ஒழிப்பு மாநாட்டில் தூத்துக்குடி மத்திய மாவட்ட சார்பில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மகளிர்கள் கலந்து கொள்ள முடிவு. எழுச்சி தமிழர் திருமாவளவன் ஏற்பாட்டின் பேரில் கள்ளக்குறிச்சியில் வருகின்ற அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி பிறந்த நாளன்று மது ஒழிப்பு மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளது. இதற்கான முன்னெடுப்புகளை விடுதலை சிறுத்தை கட்சியினர் எடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் தூத்துக்குடி மத்திய மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் மத்திய மாவட்ட அலுவலகத்தில் வைத்து மது ஒழிப்பு மாநாட்டில் அதிகளவு பெண்கள் கலந்து கொள்வது குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தை கட்சி துணை பொதுச் செயலாளர் கலைவேந்தன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தை கட்சி மத்திய மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மகளிர் அணி மாவட்ட செயலாளர் சித்ரா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சிறுத்தைக்குமார், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணைச் செயலாளர் பாபா செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்கள் பரிவல்லவன், மாவட்ட அமைப்பாளர் மாநில மகளிர் அணி துணை செயலாளர் நிர்மலா, செய்தி தொடர்பாளர் செல்வகுமார், தொழிலாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் விஜி பாண்டியன், மாவட்ட ஊடக மைய அமைப்பாளர் முத்துக்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நாற்பத்தி ஒன்பதாவது வார்டு செயலாளர் அந்தோணிசாமி, ஐம்பதாவது வார்டு செயலாளர் டேனியல், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் ராமு, வழக்கறிஞர் அர்ஜுனன், ஒன்பதாவது வார்டு முகாம் செயலாளர் சுடலைக்குமார், ஏழாவது வார்டு முகாம் செயலாளர் ராஜசேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மாநாட்டில் ஏராளமான மகளிர்கள் கலந்து கொண்டு மாநாட்டை வெற்றி பெற செய்ய வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இரண்டு காந்தி பிறந்த நாளில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பிலே எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவருடைய தலைமையில் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு கள்ளக்குறிச்சியிலே நடைபெறவிருக்கிறது. அது சம்பந்தமாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ரெவன்யூ வருவாய் மாவட்டத்திற்கு மேலிட பொறுப்பாளர்களாக குழுக்கள் அமைக்கப்பட்டு அதை ஒருங்கிணைக்கின்ற பணியை எங்களை செய்து செய்ய சொல்லியிருக்கிறார். காலையிலே கோவில்பட்டியிலே அந்த மாவட்டத்தின் சார்பிலே நாங்கள் செயற்குழு நடத்திவிட்டு இன்றைய தினம் தூத்துக்குடி மைய மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன் அவருடைய தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாவட்டத்திலிருந்து மைய மாவட்டத்திலிருந்து குறிப்பாக பெண்களை அதிகமாக திரட்டி அந்த மாவட்டத்திற்கு அழைத்து செல்வதென இங்கே முடிவு செய்யப்படுகிறது. இந்த மாவட்ட இந்த கூட்டத்திலே விடுதலை விடுதலை மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த மாநில துணை செயலாளர் நிர்மலா அவர்களும் மாவட்ட செயலாளர் சித்ரா அவர்களும் மற்றும் மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த தோழர்களும் மேலிட பொறுப்பாளர் பாரிவள்ளல் அவர்களும் கலந்து கொண்டு இங்கே ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே மைய மாவட்டத்திலிருந்து அதிகமான பெண்களை, மகளிரை அழைத்து செல்வதென முடிவு செய்யப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.